Mudhraadhan Yogaவிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம இன்று கருட முத்திரையை லோ பிபிக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். டீடைல்டு வீடியோல உங்களுக்கு நான் கருட முத்திரையை எக்ஸ்பிளைன் பண்ணும் போது இடது கை உள்ள வச்சு வலது கை வச்சு பண்ற மாதிரி பண்ணியிருக்கோம். ஆனா லோ பிபிக்காக நம்ம கருட முத்திரையை இன்ஸ்டன்ட் ரிலீஃப்காக பயன்படுத்துறோம் அப்படிங்கும் பொழுது உங்களுடைய வலது கையை உள்ள வச்சு இடது கையை அது மேல வச்சு இந்த முதல் ரெண்டு கோடுகளை இப்படி லாக் பண்ணி பிடிச்சிடணும். இப்ப கருடனோட உடம்பானது அசையக்கூடாது. இந்த ஃபிங்கர்ஸ் மட்டும் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மூவ் ஆகணும். இந்த மாதிரி வந்து பத்து முறை பண்ணும் பொழுதே சாதாரணமா இருக்கிறவங்க யாரும் இதை செஞ்சு பார்க்காதீங்க. நீங்க உடனடியாகவே உங்களுடைய ஹார்ட் பீட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறத உணர முடியும். இப்போ லோ பிபி இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து ஒரு பிளட் சர்க்குலேஷன் இல்லை அப்படிங்கும் போது இந்த மாதிரி பண்ணுங்க. மறந்துடாதீங்க. ரைட் ஹேண்ட் இந்த லோ பிபிக்காக பண்ணும்போது மட்டும் ரைட் ஹேண்ட் உள்ள வச்சு இந்த மாதிரி பண்றோம். அதாவது நான் உங்களுக்கு தெரியறதுக்காக பண்றேன். இப்படி பிடிச்சிட்டு கருடனோட உடம்பு இருக்கும், ஒன்லி இந்த ஃபிங்கர்ஸ் மட்டும் இந்த மாதிரி இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Mudhraadhan Yogaவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.